ASHVI'S MOM.
Hi, வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel ASHVI'S MOM. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இட்லி மாவில் எப்படி சூப்பரான பணியாரம் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக இட்லி மாவு எடுத்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு நான் ஆட் பண்ணியிருக்கேன். ரொம்பவும் அரிசி மாவு ஆட் பண்ணக்கூடாது. இது கூட பார்த்தீங்கன்னா துருவின கேரட் எடுத்திருக்கேன், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, இது எல்லாத்தையும் பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் மாவில் போட்டு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணணும். உப்பு வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இட்லி மாவில் வந்து ஆல்ரெடி உப்பு இருக்கும். நம்ம சும்மா இந்த அரிசி மாவுக்காக தான் இப்போ கொஞ்சமாக நம்ம வந்து உப்பு ஆட் பண்ண போகிறோம். பணியாரக்கல்லை வந்து அடுப்பில் வச்சுக்கோங்க. எண்ணெய் பார்த்தீங்க அப்படின்னா நல்லெண்ணெய் இல்லாட்டி கடலெண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் நம்ம வந்து ஒவ்வொரு குழியிலையும் பணியார மாவை ஊற்றிடலாம். ஒரு பக்கம் வெந்ததும் ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி மெதுவாக திருப்பி விட்டுக்கோங்க. நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த பணியாரம். இந்த பணியாரத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா பூண்டு சட்னி ரொம்ப பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். அதுக்காக நான் வந்து இன்றைக்கி வரமிளகா, புளி, பூண்டு எடுத்திருக்கேன். பூண்டு வந்து தோலோடு தான் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் மிக்சியில் ஆட் பண்ணிடலாம். இது அரைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் விட்டால் தான் இந்த சட்னி நல்லா வாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அது கூட கொஞ்சமாக தண்ணி விட்டு மறுபடியும் அரைக்கணும். அரைச்சோம்னா நமக்கு சட்னி இப்படி தாங்க இருக்கும். இந்த சட்னியை வந்து தாளிக்கலாம் வேண்டாம், அப்படியே நம்ம சாப்பிட்லாம். பணியாரமும் சட்னியும் இப்போ வந்து ரெடியாக இருக்குது. நல்ல ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷனுங்க இந்த பணியாரத்துக்கு இந்த சட்னி. கண்டிப்பாக எல்லாருமே இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends, thanks for வாட்சிங் my video. Bye bye. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.